இன்றைக்கி நம்மளோட சூப்பரான அறுவடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து சூப்பராக கொஞ்சம் காய்கறிகளை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். காய்கறி மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் பழங்களையும் தான். வாங்க, இங்கே பார்த்தீங்களா இன்றைக்கி நம்ம என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்னு. சூப்பராக கொத்து கொத்த தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தக்காளி பார்த்துருக்கீங்களா? இதுக்கு பேர் பர்பிள் டொமேட்டோஸ், இல்லைன்னா சாக்லேட் டொமேட்டோஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செரி டொமேட்டோ. இது வந்து அப்படியே செரி பழங்கள் மாதிரி கொடி கொடியாக காய்க்கும். அதே மாதிரி இது நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் என்னோடது இந்த வருஷம் சின்னதாக தான் வந்திருக்கு. பீஃப் ஈட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது மஞ்சள் கலரில் இருக்கிற தக்காளி. இதெல்லாம் நான் ஏன் இப்படி கவர் பண்ணி வச்சுருக்கேன்னா, இங்கே சிலர் இருக்காங்க ஃபுல்லாகவும் சாப்பிட மாட்டாங்க. ஸ்குரில்ஸ் எல்லாம் வந்து பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் கடிச்சிட்டு போயிடுவாங்க. நமக்கு எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கூட கூட இந்த சாமந்திங்களையும் போட்டிருக்கேன். இந்த இது வந்து வாசம் வந்து இந்த ராடன்ஸ் எல்லாம் ரிப்பல் பண்ணிடும், அதுக்காக. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்கன்னு. இதெல்லாம் ரோமா டொமேட்டோஸ்னு சொல்லுவாங்க. நம்மளோட முட்டைக்கோசுங்களும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. உள்ளே பார்த்தீங்களா யார் இருக்கா? ரொம்ப அழகாக குடமிளகா பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. இங்கே குட்டி குட்டி முள்ளங்கி இங்கே இருக்காங்க. இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா? நான் இதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நம்ம தக்காளிங்களை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே இருக்கிறதுக்காக வெயிட் பண்ணோம்னா இதெல்லாம் ரொம்ப பழுத்து போயிடும். அதனால் இது ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் இது பழுக்கிறதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ஓ, நமக்கு கீழே கூட ஒன்று விழுந்து கிடக்கு பாருங்க. நம்மளோட இந்த கருப்பு தக்காளி இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். ஸோ அவங்கள இப்போ எடுக்க வேண்டாம். இவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் இன்னும் பச்சையாக குட்டியாக இருக்காங்க. இப்போ இவர் எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த கொத்து ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே நூலையும் கட் பண்ணிட்டேன்.
இந்த இதை கட் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் நம்மளோட தக்காளி ஹார்வெஸ்ட் தக்காளி கம்மியாக தாங்க விளைஞ்சிருக்கு இந்த வருஷம். போன வருஷம் நமக்கு சூப்பராக கிடச்சிது. ஆனால் இந்த வருஷம் போன வருஷம் மாதிரி இல்லை, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதெல்லாம் விட்டுடலாம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளரட்டும். இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் மஞ்சள் மஞ்சள் கலரில் தான் இருக்கும் இந்த தக்காளியெல்லாம். அதுக்கு ஒரு பேர் இருக்குது, இருங்க காமிக்கிறேன். இது இல்லை, இதோ இதுக்கு பேர் வந்து எல்லோ பேர். இங்கே ஒரு சுக்கினி இருக்குங்க, அதையும் எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டியாக இருக்குல்ல. இந்த வருஷம் ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு நம்ம செடியில். நம்ம ஆப்பிள் பார்த்திங்களா நிறைய இருக்குது. இவ்வளோ என்ன பண்ணுறதுன்னே நமக்கு தெரியல. கீழே எல்லாம் டெய்லி விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒரு 2 ஆப்பிள் எடுத்துக்கலாமா? பாருங்கள், இந்த மாதிரி தான் நிறைய கீழே விழுந்துருது. ஆப்பிள் எடுத்துக்கலாம், ஒரு 2 ஆப்பிள் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. இங்கேருந்து ஒன்று பறிச்சுக்கலாமா? இது ஒன்று சூப்பராக இருக்கு. ஓ, ஒன்று பறிச்சா 3 விழுது. ஓகே, இது போதும் நமக்கு இன்றைக்கி. நம்ம திராட்சை எல்லாம் கூட நல்லா பெருசாகிட்டு வருதுங்க, சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பிளாக் கிரேப்ஸ் வச்சுருக்கோம், உள்ள அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகணுங்க. பழுத்தும் பழுக்காமையும் இருக்குது. ஸோ 2 டேஸ் ஆனால் நல்லா பழுத்துருவாங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா நம்மளோட கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. அதை எடுத்துக்கலாமா? இந்த பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், சின்ன கத்திரிக்காயை இன்னொரு நாள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு கத்திரிக்காய் மட்டும் எடுத்துக்கலாம். இன்னொரு கத்திரிக்காவும் இருக்குங்க, நீட்டு கத்திரிக்காவும், அதையும் எடுத்துக்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம வீட்டு மிளகா சூப்பராக இருக்குல்ல, பஜ்ஜி மிளகா மாதிரி இருக்குது. அது இன்னும் பெருசாகும். இந்த இடத்துல எல்லாம் கேரட் போட்டிருக்கேன், குட்டி குட்டியாக செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த வின்டருக்கு இது சூப்பராக வந்துடும். இங்கேயும் நம்மக்கிட்ட ஒரு சூப்பர் கத்திரிக்காய் இருக்குதுங்க, நீட்டு கத்திரிக்காய். இது வேறு வெரைட்டி, இதில் முள் இருக்கும் பயங்கரமாக. இங்கெல்லாம் முள் இருக்கும் தொட்டா. நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்துக்கலாமா? இதெல்லாம் ஏன் இப்படி நெட்டு போட்டு வச்சுருக்கேன்னா, லாஸ்ட் டைம் நமக்கு இந்த நெட்டு போடாதனால நம்ம கத்திரிக்காயெல்லாம் பாதி பாதி கடிச்சு வச்சுட்டு போயிருந்தாங்க. கொஞ்சோண்டு கடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லாத்துக்கும் நெட்டு போட்டு வச்சுருக்கேன் இந்த வருஷம்.
பாருங்கள் எவ்வளோ பெருசு, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் இருக்குது, இன்னும் 2-3 இருக்குது. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே எல்லோரும் வந்துட்டாங்கன்னா நமக்கு நிறையா கிடைக்கும் ஈல்டு. நான் முதல்ல அங்கே இருக்கிறதெல்லாம் காமிச்சதெல்லாம் கருப்பு திராட்சை, இங்கே இருக்கிறது பச்சை திராட்சை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்கிறனால நம்ம ஷேரிங் கூட யோசித்து தாங்க கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிது வெளியில். இங்கே பாருங்கள் எவ்வளோ திராட்சைங்க கீழே விழுந்துருச்சு. எல்லாம் நல்லா பழுத்து கீழே விழுந்துட்டாங்க. நாங்கள் 3 பேர் எவ்வளோ தான் சாப்பிட முடியும்? ஜாமு ப்ரிசர்வ் என்ன பண்ணாலும் இதெல்லாம் எங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த வளைக்கில் ஒன்று இருக்குது பாருங்கள், அதையும் எடுத்துக்கலாம். நமக்கு இவ்வளோ திராட்சை போதுங்க, இதுக்கு மேலே வேண்டாம். <laughs> என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக தான் போகும் எடுத்தால். ஸோ இன்றைக்கி எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ திராட்சை மட்டும் எடுத்துக்கலாம். மிச்சத்தை அப்படியே விட்டுடலாம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்குவிரிலோ எது வேணுமோ வந்து எடுத்து சாப்பிட்டோம். கொஞ்சம் சோளக்கருதும் இருக்குங்க, விளைஞ்சிருக்கு, அதை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடி காஞ்சி போனது, இந்த சில்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மேலே இருக்குது, அது காஞ்சி போயிருந்தால் அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். குட்டி கருது தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதை எடுத்துக்கலாம். எதிர்பார்க்கவே இல்லை. லாஸ்ட் டைம் எடுத்ததெல்லாம் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஐயோ, ஒரு பூச்சி வேறு வருது. இங்கே ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. குட்டி தான் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பீன்ஸ் செடியிலையும் பீன்ஸ் வளர்ந்துருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பீன்ஸும் எடுத்துக்கலாம் பொரியலுக்காகும். இந்த பீன்ஸையும் நான் கவர் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா பூக்களை மட்டும் வந்து சாப்பிட்டு போய்ட்றாங்க. பூ இருந்தால் தானே காய் வரும். பூவெல்லாம் சாப்பிட்டு போய்ட்றாங்க. அதனால இதையும் நான் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டேன். நான் உங்களுக்கு எல்லா பீன்ஸையும் எடுத்துகிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு காமிக்கிறேன். பீன்ஸ் ஒன்றும் பெரிய லெவலில் எல்லாம் காய்க்கலைங்க, இவ்வளோ தான் இருக்குது. பொரியல்லாம் பண்ண முடியாது, சாம்பார் வைக்கும்போது போட்டுற வேண்டியது தான் கூட. இன்றைக்கி நம்மளோட சூப்பரான அறுவடை பாருங்கள். 2 விதமான கத்திரிக்காய், செரி டொமேட்டோஸ், நம்மளோட குட்டி குட்டி கார்ன், ஆப்பிள், அப்புறம் சூப்பரான க்ரீன் கிரேப்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி நான் உங்களை இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.